அவங்களுக்கு மாந்திரிகம் மந்திரம் சொல்லக்கூடிய வாய்ப்பு, ஜோதிடம் சொல்லக்கூடிய வாய்ப்பு, அவர்கள் வாழ்வில் எதை தொட்டாலும் வெற்றி என்று, அதாவது ஈகை என்று சொல்லக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்குது சார். மெயினான மேட்ரு இதை சொல்லணும். ஏன்னா அவங்கள பற்றி நம்ம ஆக்டிவேட் கொடுக்குறோன்னா அது ஈகை என்று சொல்லக்கூடிய, யார் உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய, இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையே கிடையாது சுவாமி. குழந்தை பேர் எல்லாமே கொஞ்சம் சற்று தாமதமாக தான் இவங்களுக்கு இருக்கும் mithuna rasi. ஆனால் நல்ல மக்கட்பேர் இவங்களுக்கு கிடைக்கும் சுவாமி. முதல்ல ஆரம்பத்தில் தடை ஏதும் இருந்த பிற்காலத்தில் ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பெரிய லெவலுக்கு வருவாங்க. அறிவில் குறைவு இருக்காது. இவங்ககிட்டலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. பத்து பேர் செய்ய வேண்டிய வேலை இவர் ஒருவரே தனித்திருந்து செய்யக்கூடிய தன்மை இவர்கிட்ட இருக்குது சுவாமி. கடினமான, அதாவது சனி பகவான் யோகக்காரனாக வராருங்க ஐயா. எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையும் பாதகாதிபதியா யோகாதிபதி mithuna rasi ஆகட்டும் மிதுன லக்னம் ஆகட்டும் மிகவும் நன்மை தரக்கூடிய இடத்துல அவர் அமர்ந்திருந்தால், ஒன்று ஐந்து ஒம்பது இடத்துல அமர்ந்திருந்தால் எல்லா விதமான பாக்கியங்களும் இறைவன் அவருக்கு அருள் பாலிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படியே தொடர்ச்சியாக. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கும் நீங்கள் பிறந்த ராசிக்கும் உண்டான வாழ்நாள் பலாபலன்களை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட mithuna rasi இல்லை மிதுன லக்னம் நேயர்களே, ஐயா உங்களுக்கு நிகர் நீங்கள் தாங்க. லக்னமும் உங்கள்தாக இருக்கட்டும், மிதுன லக்னமாகட்டும் mithuna rasi ஆகட்டும், உங்களுக்கு நிகர் நீங்களே. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் உபய ராசி உபய லக்னத்தில் வரீங்க. மனிதன் உபயம் என்று சொன்னால் எல்லாருக்கும் கொடுக்கணுங்க. அதுதான் மெயினான மேட்ரு. அதாவது நீங்கள் மெதுவாகவும் செயல்படுவீங்க, வேகமாகவும் செயல்படுவீங்க, அமைதியாகவும் இருப்பீங்க. ஐயா நான் எந்த வேலை கொடுத்தாலும் உங்ககிட்ட கொடுத்துட்டுனா அதை வேலை முடிச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு சிறப்பு. அதில் எந்த ஒரு குறைபாடும் நான் சொல்லவே முடியாது. mithuna lagnam யோகாதிபதி யார் என்றால் சனி பகவான் தான். உங்களுக்கு யோகத்துக்கும் கொடுக்கக்கூடியவர்னா சுக்கிர பகவான் தான் மெயினான. ஏன்னா தெரிஞ்சுக்கணும் இதை முதல்ல. நம்மளுக்கு யோகக்காரகன் யார்? பாதகாதிபதி குரு பகவானே உங்களுக்கு பாதகாதிபதி ஐயா. அந்த பாதகம் செய்யும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பாதகம் என்பதை விட அவரே தொழில் காரகனாகவும் வரார். ஏழுக்குடையவனே பத்துக்குடையவனாகவும் வரார். அதனால தான் சொன்னது உங்களுக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது. ஏழு என்பது வெற்றி உபஜயஸ்தானமாக மாறுகிறது. பத்து என்பது நம்மளுடைய கர்மாவும் மாறுது. பாருங்க, உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வாழக்கூடிய தன்மை உண்டு. உங்களுக்கு ஒரு மனுஷன் ஒரு முறை கட் பண்ணுறாரு, ஒரு முறை நம்மளுக்கு ஆயுளையும் கொடுக்குறாரு, ஒரு முறை தடையும் கொடுக்குறாரு, அவரே வெற்றியும் கொடுக்குறாரு. இது எப்படிங்க சூப்பர்? வெற்றி என்பது முதல்ல தடை கொடுத்தால்தான் அது வெற்றியாக மாறும். ஐயா போட்டி முதல்ல கிடைக்கணுங்க.
நம்மளுடைய ஆரம்ப நிலை கல்வி ஐயா இவர்கள் வாழ்வில் சற்று கொஞ்சம் சஞ்சலமான நிலைமை தான். மிதுனராசிக்காரங்க அவங்க வாழ்வில் ஆரம்ப காலம் சற்று கடுமையாக தான் காணப்படும். உண்மையாக சொல்கிறேன், அவங்க வாழ்வில் ஒரு இருபத்தாறு இருபத்தஞ்சி வரைக்கும் ஒன்று பதினஞ்சு, ஏன்னா அவங்களுக்கு வரக்கூடிய தசா இருப்புக்கெல்லாம் சற்று சஞ்சலங்களை கொடுத்தாலும் ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சுங்க. இருபத்தஞ்சி வயசு ஒரு நூ இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்கு அப்புறம் தாங்க இவங்களுக்கு மேக்சிமம் திருமணமே நடக்கும். ஒரு பாக்கியம் என்று சொன்னால் அவங்களுக்கு அப்போ தான் தொழில் ஐயா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். ஏன் சுவாமி சொல்கிறேன்னா, நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரன் சுவாமி, அரச கிரகம். இவங்க மேக்சிமம் பொதுத்துறை நிறுவனம் என்று சொல்லக்கூடிய கைவேலை பார்த்து செய்யக்கூடிய வேலைங்க. கைவேலை ஒர்க் அப்படின்னா என்னென்னா மருத்துவம், செயல் திட்டம் செய்யக்கூடிய ப பண்டிதன் என்று சொல்லக்கூடிய ஜோதிடம், இவைகள்லாம் சாதாரணமாக அவங்க மந்திரம் சொல்லக்கூடிய வேலை. அவங்க ரெண்டாம் இடம் அதிபதி யாரான சந்திரன் வரத்தால் அவங்களுக்கு மாந்திரிகம், மந்திரம் சொல்லக்கூடிய வாய்ப்பு, ஜோதிடம் சொல்லக்கூடிய வாய்ப்பு, அவர்கள் வாழ்வில் எதை தொட்டாலும் வெற்றி என்று, அதாவது ஈகை என்று சொல்லக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்குது சார். மெயினான மேட்ரு இதை சொல்லணும். ஏன்னா அவங்கள பற்றி நம்ம ஆக்டிவேட் கொடுக்குறோன்னா அது ஈகை என்று சொல்லக்கூடிய, யார் உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய, இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையே கிடையாது சுவாமி. நம்மக்கிட்ட இல்லைன்னா கூட வாங்கி கொடுத்துருவாங்க. தனிப்பண்பை கண்டிப்பாக எடுத்துரைக்கணும். ஒரு மனுஷன் ஒரு ராசியை சொல்கிறோம், ஒரு லக்னத்தை சொல்கிறோன்னா அவருடைய தனித்தன்மையும் தனிப்பண்பையும் சொல்லணும். அதாங்க நிரந்தரங்க. அதான் லக்னத்தை குறிக்கிறது, ராசி குறிக்கிறது. அவர் ரெண்டாம் அதிபதி சந்திரன் என்பதால் எல்லாருக்கும் குளிரிடும் என்று சொல்லக்கூடிய, அதாவது சந்திரன் என்பது குளிர்ச்சி குறிக்கும், குளிர்ச்சி என்பது எல்லாருக்கும் இனிமையை தரும் சுவாமி. இரவு நேரம் எப்படி இருக்குது நம்மளுக்கு, ஜில்லுன்னு இருக்குது பாருங்க. எல்லாரும் இது பெட்ஷீட் எடுத்து போய்த்திக்கிறோம், இது மாதிரி இருக்குது பாருங்க. எல்லார் வாழ்விலும் அவர் நல்ல சொற்களே சொல்வார். எது கெடுதலான வார்த்தைகள் அவர் வாழ்வார். ஐயா கொஞ்சம் கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டாலும் பிறகு அவருக்கு திருமணம் நடந்த பிறகு அவர் வாழ்வில் முதல் மாற்றமே அவருடைய திருமண வாழ்க்கை தான் சுவாமி. மெயினானது நம்ம அதை தான் சொல்லணும். அவர் வாழ்க்கையில் டர்ன் அவுட் பாயிண்ட் எதிரானா மிதுன ராசி திருமணம் முதல்ல டர்ன் அவுட் பாயிண்ட். மனைவியே அவருக்கு மந்திரி. அதான் மெயினான மேட்ரு சொல்லணும். ஏன்னா மனைவியால் தான் அவங்களுக்கு யோகக்காரனாக மாறும். சுக்கிரன் எப்படி மனைவி என்றால் சுக்கிரனை தான் குறிக்கும். சுக்கிரனே இவங்களுக்கு யோகாதிபதிங்க அஞ்சு கூடையவனாக வரார், அஞ்சுக்கும் பன்னிரெண்டு கூடையவனாக வரார். அயன சயன போகத்துக்கும் அவரே தான், லக்ஷ்மி கடாட்சத்துக்கும் அவரே அவர் தான். அப்போ பிரச்சனையே கிடையாது நம்மளவு. கடினமான, அதாவது சனி பகவான் யோகக்காரனாக வராருங்க ஐயா. எட்டுக்கும் ஒம்போதுக்கும் உடையும் பாதகாதிபதியா யோகாதிபதி mithuna rasi ஆகட்டும் மிதுன லக்னம் ஆகட்டும் மிகவும் நன்மை தரக்கூடிய இடத்துல அவர் அமர்ந்திருந்தால், ஒன்று ஐந்து ஒம்பது இடத்துல அமர்ந்திருந்தால் எல்லா விதமான பாக்கியங்களும் இறைவன் அவருக்கு அருள் பாலிச்சுக்கினே இருப்பார். அப்படியே தொடர்ச்சியாக.
ஐயா குரு பகவான் கூட இவங்க வாழ்வில் ஒன்று ஐந்து ஒம்பது என்ற திரிகோணஸ்தானத்தில் அமர பெற்றால் அவர் வாழ்வில் வாழ்நாள் முழுவதும் வெற்றியே சுவாமி. எந்த சூழ்நிலையும் கீழே விழுந்துட்டா கூட எழுந்து வந்துடுவார். அடிபட்டு போச்சுன்னா கூட உடனே இப்போ அவரே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துன்னு எல்லாத்தையும் பார்த்து ட்ரீட்மெண்ட் பார்த்துன்னு அவரே வந்துடுவார். அந்த மாதிரி சூழ்நிலை சுவாமி. ஐயா அவர் வாழ்வில் திருமணம்லாம் நடந்து உயர்வினை தரக்கூடிய மத்திய, அதாவது ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் தாங்க சுவாமி இவங்களுக்கு வாழ்வில் ஒரு பெரிய டர்ன் அவுட் பாயிண்ட்டே கிடைக்கும். குழந்தை பேர் எல்லாமே கொஞ்சம் சற்று தாமதமாக தான் இவங்களுக்கு இருக்கும் மிதுன ராசி. ஆனால் நல்ல மக்கட்பேர் இவங்களுக்கு கிடைக்கும் சுவாமி. முதல்ல ஆரம்பத்தில் தடை ஏதும் இருந்த பிற்காலத்தில் ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பெரிய லெவலுக்கு வருவாங்க. அறிவில் குறைவு இருக்காது. இவங்ககிட்டலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. பத்து பேர் செய்ய வேண்டிய வேலை இவர் ஒருவரே தனித்திருந்து செய்யக்கூடிய தன்மை இவர்கிட்ட இருக்குது சுவாமி. ஏன் சாமி இதே இவருக்கு மட்டும் சொல்கிறேன்னா, இவருடைய போல்ட்னஸ்ஸு, இவருடைய வேலை. ஏழாம் அதிபதி குரு பகவானாக வர்றார், அவரே பத்தாம் அதிபதி. அறிவு தான், குரு வேற யாரும் இல்லை, குரு ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார் இவர். எந்த ஒரு குறைபாடும் இவர் வாழ்வில் காணப்படவே காணப்படாது. யோகக்காரகன் என்று சொல்ல வரும், அதாவது இறைப்பற்று அதிகமாக மேலோங்கி காணக்கூடியவரில் முதல் நபர் யாரென்றால் முதல் ராசியார் தான். ஃபஸ்ட்டு சொல்லணும் சுவாமி. அவங்களுக்கு இயல்பான குணங்கள் ஈகை என்று சொல்ல, இறைவனே ஈகை தானே, சிவனே அப்படி தானேங்க, அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது தானேங்க இறைவனே. அந்த பண்பு இவர்களுக்கு உயர்த்தியே காணப்படும். பிரச்சனை தரக்கூடிய விஷயங்களை எவ்வளோ கொடுத்தாலும் இவங்களை தாங்குவாங்க. ஐயா இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய யாரானா மிதுன ராசிக்கார் தான். சைலண்ட்டாக இருந்துருவாங்க, எவ்வளோ அடித்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க. யாரு வேணாலும் அவரை கடினமான வார்த்தையில் திட்டினாலும் கொஞ்சோண்டு தாங்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட கிடையாது. கூட இருக்கிறவங்க இவங்க திட்டினாதாங்க இவர் கஷ்டப்படுவார். மற்றபடிலாம் எதிரி இருந்தாலும் எவ்வளோ போர்க்களம் வந்தாலும் போராடி வெற்றக்கூடிய தன்மை தான் இவர்கிட்ட இருக்குது. பெரிய பெரிய பிரச்சனையாகட்டும், பெரிய பெரிய கட்டட வேலைகளாகட்டும், பெரிய பெரிய இயந்திரங்களை இயக்கக்கூடிய தன்மை எல்லாத்துக்குமே இந்த மிதுன ராசிக்காருக்கு ரொம்ப ஈஸியாக வரும். சாதாரணமாக ஒன் மேன் ஆர்மின்னு சொல்கிறோமில்ல ஐயா, இவர்களை அமிச்சுனா போதும், ஒன் மேன் ஆர்மி ஒருத்தரே முத்தி முடிச்சுட்டு வந்துவார். அவ்வளோ சிறப்புடையது இந்த மிதுன லக்னம் மிதுன ராசிக்குடையவர். ஐயா இவர்கள் வாழ்வில் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உலக அனுபவங்கள் அனைத்தும் இவங்களுக்கு தெரியும் சார். உலகம் வேறல்ல, இவர்கள் வேறல்ல. இவர்களை பார்த்தோன்னா உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் ஒரு வீட்டில் மிதுன ராசிக்காக இருக்கிறாருன்னா, மிதுன லக்னக்காரர் இருந்தாருன்னா அவரை கேட்டு எல்லா வேலையுமே செஞ்சுக்கலாம். நீங்கள் வெளியே எங்கேயும் பார்த்த வேலை, நம்ம லைப்ரரி இந்த சொன்ன புத்தகம் என்று சொல்கிறோமே எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. மொத்த நோட்ஸ் நம்ம அவர்கிட்ட எடுத்துக்கலாம் சுவாமி. கம்யூனிகேஷன் முதல்ல கம்யூனிகேஷன் அவர்கிட்ட மொத்தமே இருக்குது. அறிவு கொண்டு எல்லாத்தையும் உலகத்தை வெல்லுவார். ஐயா அவரே தான் நாலாம் அதிபதியாக வர்றாரு, அது தெரிஞ்சுக்கணும். நாலு என்பது இடைநிலை முதுநிலை கல்வி என்று சொல்வோம். ஆரம்ப கல்வி வந்து இடைநிலை கல்விக்கு போகிறோம். அவரே நாலாம் அதிபதி, அவரே வர்றார், புதன் வீடாக இருக்குது. அப்போ நாலாம் இடத்துலேருந்து கிரகங்கள் எங்கே பார்க்குதுன்னா தொழிலை பார்க்குது. அவர் பிஸ்னஸ் மொத்தமே மைண்ட் அப்செட் எல்லாமே எல்லாம் பார்த்தீங்கன்னா டீச்சர் சொல்லக்கூடிய பொதுத்துறை நிறுவனம், வேலை வாய்ப்பு என்று சொல். ஐயா எல்லா பொதுத்துறை நிறுவனத்துலேயும் இவங்க ஒர்க் பண்ணுவாங்க சார். தனியார் நிறுவனமாகட்டும், சொந்த தொழில் சேர்த்தாகட்டும், எந்த வேலை கொடுத்தாலும் வெற்றி என்பதை இவரை தான் அனுப்பிங்க.
கலைத்துறை எல்லாமே இவங்களுக்கு ஈஸியாக வரக்கூடிய தன்மை கலைத்துறை சுவாமி, ரொம்ப சிறப்பு. இறை பற்றோடு இவங்க வாழ்வாங்க, மக்கள் செல்வமோடும் வாழ்வாங்க. என்ன கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் காணப்படும், இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து கொண்டு இவர்கள் வாழ்வில் வெற்றி பெற்று கொண்டே மேலோங்கி வந்து கொண்டே இருப்பார்கள் ஐயா. ஐயா ஒரு பிரச்சனையும் கிடையாது. யோகாதிபதி பாதகாதிபதி குரு பகவானாக இருந்தாலும் அவர்களே ஒன்று அஞ்சு ஒம்பது என்ற இடத்தில் இறைவன் உங்களுக்கு அருள் பாலித்தார்னா வாழ்நாள் முழுவதும் வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்வில் தொடர்ச்சியாக காணப்படும். கோச்சார ரீதியாகட்டும், தசாபுத்தி காலங்களில் ஆகட்டும், எந்த ஒரு தொந்தரவு செய்யாமல் உங்கள் வாழ்வில் உயர்வினை தந்து கொண்டே இருப்பார். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க மகாவிஷ்ணுவை வழிபட மேலும் இவர்கள் வாழ்வில் வெற்றி பெற்று கொண்டே இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.